ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க அண்ணங்கிட்ட கீரை வாங்க வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா இளவரசி தம்பி. ம்.
பாருங்க கீரை ரெண்டு கட்டு, சிறுகீரை ஒன்று, கஞ்சி குட்டி கீரை ரெண்டு கட்டு வாங்கிட்டோம். அண்ணனும் பா ரொம்ப நாளாக வியாபாரம் இல்லாமல் கஷ்டம். ஏன்னா
ஆமாம், வியாபாரம் பண்ணல. நாம கீரை எடுக்கலான்னு வந்தோம்.
உங்களுக்கு நான் பிடிக்கிறேன். ஆ இங்கே தான் நின்றுருப்பாருங்க. இந்த தட்டாங்கோட்டை முக்கரத்துல நிற்பார். தட்டாங்கோட்டை பஸ் ஸ்டாப் பண்ணிங்கன்னா நீ பாருங்க அண்ணன் நின்றுருக்கிறார். இப்படி தான் நின்றுருப்பார் எல்லா கீரையுமே. தட்டாங்கோட்டை பஸ் ஸ்டாப் வந்தீங்கன்னா பார்க்கலாம் அண்ணனை. பாருங்க ஒரு மூட்டை கீரை எட்டு வந்துட்டாரு. என்னென்ன கீரைண்ணே இருக்குது?
சிறுகீரை இருக்குங்க, சுக்குடி கீரை, அரைக்கீரை, செங்கீரை.
செங்கீரை. ஆ அரைக்கீரை கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆ நாலு இருக்குங்க.
நாலு நாலு விதமான கீரை. சூப்பர். செங்கீரையெல்லாம் ரத்தம் வந்து நிறைய ஊர். ஏன்னா குடல் புண்ணுக்கு நல்லது.
ஆமாங்க. இல்லை இல்லை, குடல் புழுக்கெல்லாம் நல்லா
நீங்கள் அதையும் சொல்லுவீங்களே எல்லாத்தையுமே, அதை மட்டும் மிஸ் பண்ண மாட்டீங்க. குடல் புண்ணுக்கு நல்லது. சரிங்க வாங்கிட்டோம். இன்னொருத்தர் வந்துட்டாரப்பா, பயங்கரமான ஆள். கரெக்டாக
ம், வாங்க.
வந்துட்டாரு.
சொல்லுங்க, நல்லா இருக்கிறீங்களா?
மூணு பேரும் ஐக்கிய ஐக்கியம் ஆகிட்டப்பா. என்னங்க சபரி வில்லேஜ் இது என்னது வில்லேஜ் பாய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா இல்லையா சொல்லுங்க எல்லாம்.
அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆனால் உண்மையிலே நான் சொல்.